ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய குடும்பங்களில் பார்த்திங்கன்னா ஆணும் துணை இல்லாமல் லேடிஸ் மட்டும் இருப்பாங்க. அவங்கள சரி, இந்த சமுதாயமும் சரி, ரிலேட்டிவ்லேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, வீட்டுக்கார் இறந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் 1 இயர் முடிஞ்சிட்டாலே போதும், அதை வந்து ஒரு மாதிரி கதை கட்டி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க எங்கே வேலைக்கு போனாலும் சரி, இல்லை வெளில எங்கேயாவது ஒரு மார்க்கெட்டுக்கோ இல்லை ஒரு ஏதோ ஒரு கடைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கிளம்பிட்டா பாருன்னு சொல்லி ஒரு தவறான வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு முத்திரை குத்தி விட்டுறாங்க. ஏன் வீட்டுக்கார் இறந்துட்டா அப்படின்னா எல்லாரும் அப்படி தான் இருக்கணுமா? ஏன் பெண்கள் வந்து அவங்க வந்து ஒழுக்கமுள்ள பெண்களாக வாழவே மாட்டாங்களா? ஏன் ஆண்கள்லாம் அப்போ அப்படி தான் இருக்காங்களா? பெண்கள் இறந்து ஆண்கள் இருந்தால் மட்டும் அந்த மாதிரி ஒரு பேச்சு வர்றதே கிடையாது. ஆனால் பாருங்கள், பெண்களுக்கு வந்து ஏகப்பட்ட பேச்சுக்கள் அவங்க ரிலேட்டிவ்லேயே, அவங்க ஏன் அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்க இருந்தாலுமே அவங்களுமே அப்படி தான் பேசுகிறாங்க. அப்படி தான் இவன் இந்த மாதிரி தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பாவம் ஒரு வருமானம் இல்லாமல் தான் குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு என்ன வழின்னு சொல்லி தெரியாமல் எப்படியாவது ஒரு வழியில் நம்ம, அதான் எப்படியாவது கிடையாது, ஒரு நேர்மையான வழியில் சம்பாதிச்சு குழந்தைகளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நைட்டு ஒரு வேளை, பகல் ஒரு வேளை, அதாவது நைட்டுனா நிறையா வந்து நைட் டியூட்டி பார்க்குறது, பகலில் வந்து ஏதாவது வேலைக்கு போகிறது, நைட்டு வந்து ஏதாவது வீட்டு வேலை செய்வாங்க இல்லையா, போய் 6 மணிக்கு மேலே வந்து வீட்டில் வந்து அவங்களுக்கு போய் நைட்டு சமையல் பண்ணி கொடுக்குறது, அந்த வீட்டு வேலைகளை பார்க்குறது, பார்த்துட்டு 8 9 மணிக்கு வர்றது, அங்கே அவங்க அந்த வீட்டு வேலையை பார்க்குற இடத்துல கொடுக்குற மிச்ச சாதத்தை கொண்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து இவங்களும் சாப்பிட்டு இப்படி எவ்வளவோ பெண்கள் கஷ்டப்படுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது ஏன் பெண்கள் ஆண்கள் இருந்துட்டால் மட்டும் பெண்களுக்கு ஏன் அந்த பேர், ஏன் ஆண்களுக்கு மட்டும் அந்த பேர் ஏன் இல்லை? ஏன் இந்த சமுதாயம் மாறவே மாறாதா? அன்னைக்குலேருந்து இன்னைக்குலேருந்து எவ்வளவோ டெக்னாலஜி எவ்வளோ எவ்வளவோ வந்திருக்குது. ஆனால் பெண்களுக்கான இந்த சுதந்திரம் மட்டும் ஏன் வந்ததில்லை? பெண்களை மட்டும் ஏன் எப்பயுமே இழிவுபடுத்தியே பேசுகிறாங்க? இது ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களே சில பேர் வந்து அப்படிதான். நம்ம ஒரு பெண்ணாக இருந்துட்டு நம்ம இன்னொரு பெண்ணை குறை சொல்லலாமா? நம்ம கண்ணை குத்தி நம்மளே வந்து அதோட வலியை உணரலாமா சொல்லுங்கள்? நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கேட்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பெண்கள் வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. இதனால என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு குழந்தைகளை எங்கேயாவது அனாதை ஆசிரமத்தில் விட்டு ஒன்று இறந்துடுறாங்க, இல்லைன்னா குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுத்து இவங்களும் ஏதாவது சாப்பிட்டு அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. வேறு சில பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உலகம் இப்படி தானே பேசுது, ஏன் நம்ம அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே போயிடுறாங்க. அப்படி போகிறதுக்கு காரணம் யார்? இந்த சமுதாயம், நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், நம்மளோட சொந்த பந்தங்க. இதுதான் வந்து ஏன் இது அந்த மாதிரிலாம் பண்ணணும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அந்த பொண்ணு ஒரு தப்பே செய்யட்டும், ஏதோ ஒரு தவறான வழியில் போனால் கூட நீ அப்படி இருக்க மாட்டோமா, நீ நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி யாராவது என்னென்ன சொன்னாலும் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு ஆள் வந்து அவங்கள உற்சாகப்படுத்தி பேசுங்க. ஐயோ இவங்க மேலே நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டியே அந்த தவறுகள் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி சொல்கிறது கிடையாது. அவங்க அப்படி தப்பே பண்ணலாம் கூட ஒரு அசிங்கமான முத்திரை குத்தி தானே விடுறோம். ஏன் எனக்கு என்ன ஒன்று புரியலை, ஏன் ஆண்கள் மட்டும் அப்படி இருக்க மாட்டாங்க? நிறைய தப்பு பண்ணுறது பெண்கள் இறந்து போனதுக்கப்புறம் ஆண்கள் தான் நிறைய தப்பு பண்ணுறாங்க. பெண்கள் பெரும்பாலும் தப்பு பண்ணுறது கிடையாது. ஏதோ ஒரு சில பெண்கள் தப்பு பண்ணுவாங்க, ரைட்டு. ஆனால் 100க்கு 90% பண்ணுறது ஆண்கள் தான். பெண்கள் அதில் ஒரு 10% வேணால் இருக்கலாம். அப்படி இருக்கிறப்போ பெண்களுக்கு மட்டும் ஏன் அந்த அசிங்கமான பேர்?
சொல்லுங்கள். அது ஏன் நம்ம இந்த சமுதாயம் வந்து எவ்வளவோ மாறி இருக்கு இல்லையா? இப்போ வந்து உலகமே கையிலன்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எங்கே போனாலும் செல்ஃபோன் ஒன்று இருந்தால் போதும், பைசா கொண்டு போக வேண்டாம், எல்லாமே இப்படி பண்ணுறோம். இந்த அளவுக்கு டெக்னாலஜிலாம் வளர்ந்ததுக்கப்புறம் ஏன் அந்த பேர் மட்டும், பெண்களுக்கு உண்டான அந்த பேர் மட்டும் ஏங்க மங்கவே மாட்டேங்குது சொல்லுங்கள்? அதெல்லாம் என்னென்னா நம்ம வீட்டு பொம்பளையில நம்மளே முதல்ல சொந்த பந்தம், அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி இவங்களே வந்து அந்த மாதிரிலாம் பேசாமல் இருக்கணுங்க. நம்ம நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், நாடு வீடு நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தால் மக்கள் எல்லாமே நல்லா இருப்பாங்க. அதனால வந்து இனிமேட்டு சப்போஸ் அப்படி ஒரு பொண்ணு தப்பாகவே போகுதுன்னா கூட அதை கூட்டு வச்சு இந்த பாதையில் போகாத, இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் உன்னைய நம்புறேன் உன்னால். அதனால் மக்களை யோசித்து பாருங்கள். இன்றைக்கி யாரோ ஒருத்தருக்கு நடந்தது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், நாளைக்கு எனக்கு நடந்தது நாளை கழித்து உங்களுக்கு நடக்கலாம். அதனால் இந்த மாதிரி எல்லாமே பேசுகிறத விட்டுட்டு நம்ம சப்போஸ் நீங்கள் அவங்கள வந்து எது பேசாமல் இருந்தாலே போதும், அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கிடுவாங்க, சரியா? நம்ம அவங்களுக்கு உதவி செய்யாட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவங்கள வந்து அவன் அப்படி புருஷனை இறந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கருத்துக்களை பேசாமல் இருந்தாலே அவங்க லைஃப்பை பார்த்துட்டு அவங்க மாட்டில் இருப்பாங்க. நாளைக்கு இதே ஒரு நிலவை நமக்கும் வரலாம். நமக்கு கூட இருக்கிறவங்களுக்கு கூட, நம்ம ஒரு ரிலேட்டிவ்ல கூட யாராவது நம்ம அக்காவோ தங்கச்சிக்கோ யாருக்கோ அண்ணனுக்கு அண்ணிக்கோ அத்தைக்கோ யாருக்கோ வரலாம். அதனால யாராக இருந்தாலும் பார்த்து பேசுங்க, பெண்களை மதியுங்கள், சரியா? அவங்க அப்படி போகிறவங்களா இருந்தாலுமே நீங்கள் பேசினாப்ப உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை. அதனால் பார்த்து பேசுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எல்லாருமே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஓகேவா? Okay, bye.